ஒர்க் சாரி நிறைய வெரைட்டி இருக்கு. இது இந்த வெரைட்டி உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. ரம்ஜான் ஸ்பெஷல் நம்மகிட்ட நிறைய வெரைட்டி கிடைக்கும். ஓன்லி இது எல்லாம் ரம்ஜானுக்கே தான் வந்திருக்க வெரைட்டி. இந்த பாருங்க, பிளவுஸ் டிசைன்னா வரும். எல்லாமே ஜர்க்கன் ஒர்க், ஓன் மேனுஃபேக்சர் இது. இந்த பாருங்க, இது எல்லாமே ஓன் மேனுஃபேக்சர். வெளியில ரேட் விசாரிட்டு அப்புறம் வந்து நீங்க வந்து பார்த்து எடுத்துக்கலாம். நம்ம ரேட்டு எங்கேயுமே கிடைக்காது. அந்த பாருங்க, சூப்பரா இருக்கும். இது பிளாக்ல special full work, zircon work. Last கைக்கு மதுக்கே ஃபுல் டிசைன் வரும். நீங்க நல்லா பார்த்து எடுத்துக்கலாம். யூனிஃபார்ம் கேட்டானா அதுல 50 50 100 100 பீஸ் உங்களுக்கு கிடைச்சிரும். வணக்கம், நம்ம Ramdev Sarees. நம்மகிட்ட ரம்ஜான் ஸ்பெஷல் வெரைட்டி நிறைய வந்திருக்கு. எங்கேயுமே இருக்காத வெரைட்டி கிடைக்கும். சரியா? அது ஹோல்சேல் ரேட்ல நம்மகிட்ட இருக்க எல்லாம் நிறைய சாரீஸ் வரைக்கும் ஸ்பெஷல் சாரீஸ் கிடைக்கும். நம்ம கிட்ட கடை பட்டுக்கோட்டையில இருக்கு. மணிக்கூண்டு இறக்கிட்டு பாபா மெடிக்கல் சந்தில் வந்தான்னா Ramdev Sarees பெரிய கடை இருக்கும். அது ஹோல்சேல் ஒரு சைடு இருக்கும், ரீட்டைல் ஒரு சைடு இருக்கும். நம்ம சூரத் ரேட்ல இங்கே பட்டுக்கோட்டையில நம்ம சாரீஸ் கிடைக்கும். சரியா? நம்ம நேராக வந்தான்னா நீங்கள் நிறையா பார்த்து டிசைன் எடுத்துக்கலாம். நம்மகிட்ட ஸ்டார்டிங் ரேட் 165 ரேட்ல இருக்கு. அதுக்கு அப்புறம் 185, 195 நல்லா ஜரி வச்சு சேலை கிடைக்கும். அதுக்கு அப்புறம் நம்மக்கிட்ட ஜப்பான் பியூட்டி கிடைக்கும். அது ஹோல்சேல் ரேட்டு 240 ரூபா ஸ்பெஷல் ரேட் கிடைக்கும். இது நம்ம டோக்கியோ இருக்கு 310 ரூபா. சிக்னேச்சர் இருக்கு 335 ரூபா. ஹோல்சேல் சிக்னேச்சர் கம்பி சாரி கிடைக்கும் ராம்தேவ் சாரீஸ்ல. நீங்க மொத்தமா வந்து 5000க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணான்னா நம்மகிட்ட ஹோல்சேல் ரேட் வரும். சரியா? இது நம்ம சிக்னேச்சர். அதுக்கப்புறம் நம்மகிட்ட டிஜிட்டல் சேலை இருக்கு. அதுல ஸ்பெஷல் நம்மகிட்ட ஒரு ஒரு டிசைன்ல 4 4 5 5 பார்சல் ஒரே ஒரு டிசைன்லேயே கிடைச்சிரும். நம்மகிட்ட ஸ்பெஷல் நிறைய டிசைன்ஸ் கிடைக்கும் டிஜிட்டல்ல. இது நம்மகிட்ட பாக்ஸ் பூனம் கிடைக்கும். ஒரு பவுடர் ஃபில்லு 630 கட் கரெக்டாக சைஸ் வரும். அதில் நம்மகிட்ட நிறைய டிசைன்ஸ் கிடைக்கும். நம்மகிட்ட நிறைய குடோன்ல டிசைன் நம்ம காமிப்போம். இப்போ எல்லாம் ஃபேன்சி சேலை நான் காமிக்க போகிறோம். இந்த பாருங்க, ஒர்க் சாரி நிறைய வெரைட்டி இருக்கு. இது இந்த வெரைட்டி உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. அந்த வெரைட்டி நம்மகிட்ட பட்டுக்கோட்டையில கிடைக்கும். ரம்ஜான் ஸ்பெஷல் நம்மகிட்ட நிறைய வெரைட்டி கிடைக்கும். ஓன்லி இது எல்லாம் ரம்ஜானுக்கே தான் வந்திருக்க வெரைட்டி. இது பாருங்க, இந்த மாதிரி ஃபேன்சி சேலை இருக்கு. இந்த மாதிரி ஃபுல் ஒர்க் வாங்கணும்னு 850 ரூபா தான் கிடைக்கும் உங்களுக்கு ஃபுல் ஒர்க்ல. இது ஒரிஜினல் ஸ்டோன், அப்படி இல்லை பிளேன் சாதா ஸ்டோன், ஃபுல் ஜர்க்கன் ஸ்டோன். இந்த பாருங்க ஃபேன்சி சேலை. இது உங்களுக்கு ஆன்லைன்ல ஸ்பெஷலா போயிட்டு இருக்க அந்த டிசைன் எல்லாமே இங்க கிடைக்கும். சரியா? நீங்க நேரா வந்து பார்த்து எடுத்துக்கலாம். நிறைய வெரைட்டி இருக்கு. இந்த பாருங்க, இது டபுள் கலரு ஃபுல் ஒர்க் எல்லாமே ஜர்க்கன் ஒர்க். அப்படி இல்லை சாதா ஃபுல்லாமே ஜர்க்கன் ஒர்க். இந்த பாருங்க பிராண்ட் உங்களுக்கு எல்லா பிராண்ட் கிடைக்கும். மம்தா, ரூசி, ஈரு, விதாதா, சூர்யா, எஸ்கேடி எல்லா பிராண்ட் கிடைக்கும். மகாலட்சுமி.
இந்த பாருங்க, நிறைய வந்திருக்கு.
ரம்ஜான் கலெக்ஷன் நிறையா வந்திருக்காச்சு.
சூப்பர் சூப்பர் வெரைட்டி வந்திருக்கு ஜி. நம்ம கிட்ட வெரைட்டி இருக்கு. அந்த வெரைட்டி உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. திருச்சி, மதுரை எங்கே போனோம் எல்லாமே நமக்கு ஸ்பெஷல். சூரத்ல இருந்து ஃபுல்லா ஹோல்சேல் மொத்தமா தான் பண்றோம். சூரத் ரேட் பட்டுக்கோட்டையில கிடைக்கும் ஜி. சூரத் ரேட்டு பட்டுக்கோட்டையில கிடைக்கும். இந்த பாருங்க, இந்த ஃபுல் வரைக்கும் இந்த வெரைட்டி எங்கேயுமே கிடைக்காது உங்களுக்கு. திருச்சி மதுரை போனோன்னே கிடைக்காது. இந்த வெரைட்டி இங்கே கிடைக்கும். இந்த பாருங்க, பட்டுக்கோட்டையில நம்ம ஆன்லைன் பண்றது இல்லை, நீங்க நேரா வந்து பார்த்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு எல்லாமே போட்டு தரோம். உங்களுக்கு சூரத் ரேட் போட்டு தரோம். ஆன்லைன் பண்ணோன்னா அதுல டிசைன் கம்மி தான் காமிக்க முடியும். நீங்க நேரா பார்த்து எடுத்துக்கணும்னா நிறைய டிசைன் உங்களுக்கு பார்த்து எடுத்துக்கலாம். இந்த பாருங்க, இது ஃபுல்லாமே சேடோ, ஜர்கன், பைப்பு எல்லாமே ஹேண்ட் ஒர்க்கு, பிளவுஸ் ஃபேன்சி வரும். எல்லா பிளவுஸு டிசைன் வரும். இந்த பாருங்க, பிளவுஸ் டிசைன்னா வரும்.
கை மட்டும்.
எல்லா சாரீஸும் எப்படி எல்லா மதுக்கு கைக்கு எல்லாமே ஒர்க் வரும். இந்த பாருங்க, எல்லாமே ஜர்கன் ஸ்டோன். இந்த பாருங்க, இந்த மாதிரி டிசைன் எங்கேயுமே கிடைக்காது. இதெல்லாம் ரிச் டிசைன். இந்த பாருங்க, ஃபுல்லா ஒர்க்.
இதே மாதிரி ஐட்டம் எங்கேயுமே கிடைக்காது தமிழ்நாட்டுல. நம்ம மேனுஃபேக்சரிங் சூரத்.
தமிழ்நாடு எங்கேயுமே கிடைக்காது.
இந்த பாருங்க, ஃபுல் ஒர்க். இந்த பாருங்க ப்ளவுஸ், கிராண்ட் ப்ளவுஸ் வரும்.
இது நம்ம ஓன் மேனுஃபேக்சர் இது. இந்த பாருங்க, இது எல்லாமே ஓன் மேனுஃபேக்சர். ஜர்கன் ஸ்டோன், கைக்கு மதுக்கு. இந்த பாருங்க, டிசைன் வரும். நல்லா டிசைன் வரும். சூப்பர் சூப்பர் டிசைன் வரும். எல்லாமே வேற வேற டிசைன் வரும். ஃபுல்லா ஒர்க் இருக்கும். இந்த பாருங்க, ரிச்சான இருக்கும். இந்த பாருங்க, அதுக்கு பிளவுஸ் காமிங்க, சூப்பரா இருக்கு. இந்த பாருங்க, ஃபுல் ஒர்க்கு, கைக்கு மதுக்கு ரெண்டுக்கே வரும். செம்மையா இருக்கு. இந்த பாருங்க, டிசைன் பாருங்க. இந்த மாதிரி டிசைன் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. அந்த மாதிரி நம்ம பட்டுக்கோட்டையில கிடைக்கும். நீங்க நேரா வந்தாங்கன்னா நிறைய பார்த்து எடுத்துக்கலாம்.
ரேட் ரீசனபிள் இருக்கும்.
ரீசனபிள் ரேட் இருக்கும். யாருக்கே தெரியாத நம்ம கடை, அதுக்காக தான் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதுல வீடியோல நீங்க பார்த்தான்னா நீங்க நேரா வந்து எடுத்துக்கலாம். ஆல் தமிழ்நாடுலேருந்து ஹைதராபாத்லேருந்து கஸ்டமர் வரும் இங்க பார்த்து எடுக்கிறதுக்கு ரம்ஜானுக்கு. வெளியில ரேட் விசாரிட்டு அப்புறம் வந்து நீங்க வந்து பார்த்து எடுத்துக்கலாம். நம்ம ரேட்டு எங்கேயுமே கிடைக்காது. அந்த பாருங்க, சூப்பரா இருக்கும். இந்த பிளாக்ல ஸ்பெஷல் ஃபுல் ஒர்க், ஜர்கன் work, last கைக்கு மதுக்கே ஃபுல் டிசைன் வரும். நீங்க நல்லா பார்த்து எடுத்துக்கலாம். அதுலேயே காட்லி ஒர்க் இருக்கு. அதுல இந்த பாருங்க, இது ஃபுல் ஒர்க்கோட வெளியில உங்களுக்கு விற்கும். அது சாதா குவாலிட்டி தான் விற்கும். அந்த மாதிரி ஃபுல் ஒர்க்கோட கிடைக்காது. அந்த மாதிரி டிசைன் நம்ம கிட்ட ஃபுல்லாமே வரும். அதுல 3-4 டிசைன் வரும். காட்லி ஒர்க்ல சிங்கிள் கலர்ல இருக்கு, டபுள் கலர்ல இருக்கு.
கிராண்ட் ப்ளவுஸ்
இந்த பாருங்க, பிளவுஸோட டிசைன் பாருங்க, ஃபுல்லா இருக்கும். Super design.
இதுலயே பாருங்க, அது டபுள் கலரோட
மல்டி ஸ்டோன்
மல்டி ஸ்டோனு, அது ஃபுல்லாமே ஒர்க்கோட டிசைன், ஃபுல்லா பாசி ஒர்க், ஸ்பெஷல் ஒர்க். இந்த பாருங்க டபுள் கலரு லாஸ்ட்ல உங்களுக்கு இந்த பாருங்க டிசைன் ஃபுல்லாமே கைக்கு மதுக்கு ஃபுல் ஒர்க் வரும்.
தான் கிராண்ட் ப்ளவுஸ்,
இது நம்ம ஸ்பேஸ் சில்கில் 450 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்கு. உங்களுக்கு 1000 வரை டிசைன் கிடைக்கும். அந்த மாதிரி ஃபுல் ஒர்க் கிடைக்கும். இந்த பாருங்க சூப்பரா இருக்கும். அதுக்கே டிசைன் நீங்க பாருங்க, பிளவுஸ்க்கு ஃபுல்லா ஒர்க் வரும்.
கிராண்ட் ப்ளவுஸ் வரும்.
எல்லாத்துக்கே இந்த பிளவுஸ்ல ஒர்க் வரும். இந்த பாருங்க அந்த மாதிரி ஒர்க்கு எங்கேயுமே கிடைக்காது.
ஃபுல் கைக்கு வரும்.
இந்த பாருங்க இது ஜர்க்கன் ஸ்டோன் ஃபுல்லா கிராண்டா ஒர்க். இந்த பாருங்க இந்த டிசைன் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. அந்த டிசைன் நம்ம கிட்ட கிடைக்கும் பட்டுக்கோட்டையில. இந்த பாருங்க இதுக்கு கைக்கு மதுக்கு ஃபுல் டிசைன் வரும். பிளவுஸ்ல பாருங்க சூப்பரான டிசைன் இருக்கு.
ப்ளவுஸ் கிராண்டான
எல்லாமே நல்ல நல்ல டிசைன் கிடைக்கும் உங்களுக்கு ரம்ஜானுக்கு. இந்த மாதிரி டிசைன் எங்கேயுமே கிடைக்காது. இந்த பாருங்க எல்லாமே நான் காமிக்கிற ஹெவி ஐட்டம் ஜர்க்கன். உங்களுக்கு எந்த டிசைனை நீங்க நேரா பார்த்து வந்து எடுத்துக்கலாம். இப்போ ரம்ஜானுக்கு நீங்க இந்த டிசைன் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. அந்த மாதிரி டிசைன் கிடைக்கும். எல்லாத்துக்கும் நான் உங்களுக்கு பிளவுஸ்க்கே காமிக்கிறேன்.
எல்லா சாரீஸுக்கு கிராண்ட் ப்ளவுஸ் வரும்.
எல்லாமே கிராண்ட் பிளவுஸ் வரும். ஃபுல்லா வரக்கூட ஜர்க்கன் இஷ்டம். இந்த பாருங்க எல்லாமே ஜர்க்கன் ஃபுல்லா வரக்கூட. இந்த பாருங்க இந்த மாதிரி டிசைன் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. ஃபுல்லா வரக்கு வச்சு இந்த பாருங்க அதுக்கு எவ்வளவு சூப்பர் வரக்கு இருக்கு. இந்த பாருங்க கைக்கு மதுக்கு இதெல்லாம் கல்யாணத்துக்கு புண்ணுக்கு உண்ணுக்கே எடுக்கணும்னா அந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம் நீங்க. ரிச்சான் சாரி இந்த மாதிரி கிடைக்காது. இங்கே போனோம்னா இந்த மாதிரி சேலை கிடைக்காது. அந்த மாதிரி சேலை நம்ம கிட்ட பட்டுக்கோட்டையில கிடைக்கும். அது நீங்க கல்யாணத்துக்கு பொண்ணுக்கு நல்லா நல்லா சேலை வச்சுக்கணும்னா சீருக்கு அந்த மாதிரி நல்லா நல்லா சேலை வச்சுக்கலாம். அந்த சேலை இப்போ உடனே கிடைக்கும் உங்களுக்கு கையில. ரேட் ஜி நம்ம எல்லாம் ஹோல்சேல்ல கஸ்டமர் வரும். எல்லாம் ஹோல்சேல் போய் விற்கிறாங்கன்னா அதுக்கு எல்லா ப்ராப்ளம் வரும். அதுக்காக தான் நம்ம ரேட் சொல்ல மாட்டோம். நீங்க நேரா வந்தானா நம்ம ரேட் உங்களுக்கு பார்த்து எவ்வளவு குறைச்சி இருந்தானே ஹோல்சேல் ரேட் நான் உங்களுக்கு போட்டு தரேன். இந்த பாருங்க இந்த மாதிரி ஒர்க் சேலை ஃபுல்லாமே ஜர்க்கன். இந்த பாருங்க யாருக்கு மேல ஸ்டோன் வேண்டாம், ஓன்லி கீழே மட்டும் நல்லா ஸ்டோன் வேணும் ஜர்க்கன்னா கீழே மட்டும் ஃபுல்லா சிம்பிளா ஜர்க்கன் வரும்.
சிம்பிளாக வேணும்னு
எல்லாம் ஜர்க்கன் ஒர்க்கு. அதுக்கே கைக்கு மதுக்கு டிசைன் வரும். இந்த பாருங்க டிசைன் எல்லாமே வரும். ஸ்பெஷல் டிசைன் வரும். நிறைய வெரைட்டி கிடைக்கும். இந்த பாருங்க இது ஆன்லைன்ல எல்லாம் போதே அந்த ஆன்லைன் வெரைட்டி எல்லாம் நம்ம கிட்ட கிடைக்கும். அதை ஹோல்சேல்ல இங்க போய் மொத்தமா வாங்கிட்டு போய் ஆன்லைன் பண்றாரு. அந்த வெரைட்டி இங்க கிடைக்கும்.
ஆன்லைன் விட உங்களுக்கு ரேட் இங்கே கம்மியாக கிடைக்கும்.
ரேட் எல்லாம் கம்மியா கிடைக்கும். ஆன்லைன்ல இருந்தே நம்ம பட்டுக்கோட்டையில சில பின்னாடி 200, 250 ரூபா, 300, 400 வித்தியாசம் வரும் ஆன்லைன்ல. இது பாருங்க இது ரோஜா போயிட்டு இருக்கு. ஒரு சில ஸ்பெஷல் ரோஜா ரம்ஜான்ல இது கம்மியோட வெரைட்டி.
ரம்ஜான் ஸ்பெஷல்
அதுல பிபி ஸ்டோன்ல நீங்க பார்த்தான்னா மாமாதே பிராண்ட்ல எல்லா டிசைன் கிடைக்கும்.
இந்த பாருங்க, எல்லாமே மாமாதேவ் பிராண்ட். இந்த பிராண்ட்ல நம்ம கிட்ட எல்லா வெரைட்டி கிடைக்கும். ஜர்க்கன் ஸ்டோன்ல கேட்டா, பிபில கேட்டா, மல்டில கேட்டா. இந்த பாருங்க, இது ஜர்க்கன் ஸ்டோன். ஒரு ஒரு டிசைன்ல நீங்க பார்த்தான்னா ஒரு ஒரு மாடல்ல 20 20 டிசைன் இருக்கு. அந்த எல்லா டிசைன் கிடைக்கும். இது டிஜிட்டல்ல ஷேடோ ஸ்டோன் ஜர்க்கான கீழே ஓன்லி பார்டர் மட்டும் வரும். அதுல நமக்கிட்ட 4-5 டிசைன் இருக்கு. அது எல்லாமே சூப்பர் டிசைன். இந்த பாருங்க, இந்த டிசைன் அதுல இங்க சாம்பிள் போட்டிருக்கேன். மேல நீங்க பாருங்க, அதுல ஒரு அப்படி ஒரு 7-8 டிசைன் போட்டிருக்கு. எல்லா டிசைன் உங்களுக்கு கிடைக்கும்.
ஏரியா மாடல்.
டிசைன் பார்த்தானே உங்ககிட்ட நிறைய டிசைன்ஸ் இருக்கு. நான் உங்களுக்கு எல்லா வெரைட்டி நான் வேற குடோன்லேயே காமிக்கிறோம். அது கடையில நான் உங்களுக்கு சாம்பிள் போட்டிருக்கேன். எல்லாமே நான் சாம்பிள் காமிக்க போறேன். இதுல எவ்வளவு வெரைட்டி எல்லாமே ஜர்க்கன் ஸ்டோன்ல தான் கிடைக்கும். வேற போய் நம்ம குடோன்ல பார்ப்போம். இப்போ நம்ம குடோன்ல வந்திருக்கோம். இந்த பாருங்க, ஸ்பெஷல் ஆன்லைன் ஐட்டம்ல இதுல உங்களுக்கு இத்தனை வேணும்னு அதே மாதிரி இந்த பாருங்க, கட்ட கட்ட கிடைக்கும் உங்களுக்கு. பண்டல் டு பண்டல் உங்களுக்கு கிடைக்கும். அதுல இப்போ இந்த பாருங்க, இது ஆன்சி மாஸ்ல வேணும்னா ஆன்சி மாஸ்ல உங்களுக்கு வேணும்னா கட்ட கட்ட கிடைக்கும். இது ஃபுல்லாமே ஒரு ஒரு டிசைன்ல உங்களுக்கு 100 100 செட்டு கிடைக்கும்.
செட்டு வேணாலும் உங்களுக்கு கிடைக்காது.
100 100 பீஸ் ஒரே மாதிரி வேணும்னா இதுல கிடைச்சிரும். இந்த பாருங்க, எல்லாமே உங்களுக்கு கட்ட கட்ட உங்களுக்கு வெரைட்டி கிடைக்கும். இந்த பாருங்க, இது எல்லாமே நீங்க யூனிஃபார்ம் கேட்டாங்கன்னா அதுல 50 50 100 100 பீஸ் உங்களுக்கு கிடைச்சிரும். ஃபேன்சி சேலை இந்த பாருங்க, வேற ஃபேன்சில நிறைய வெரைட்டி இப்போ ஆன்லைன்ல போயிட்டு இருக்க எல்லா வெரைட்டி கிடைக்கும் உங்களுக்கு. ஸ்பேஸ் சில்க் இது எல்லாமே உங்களுக்கு ஸ்பேஸ் சில்க் தான். இந்த குடோன்ல ஸ்பேஸ் சில்க்கு. அதுக்கே நம்ம உள்ள குடோன்ல வந்தாங்கன்னா அதுல எல்லாமே ஜர்க்கன் ஸ்டோன். இப்போ இதுல எல்லாமே ஜர்க்கன் ஸ்டோன். இந்த பாருங்க, ஃபுல்லாமே இந்த சைடு வராங்க. இந்த பாருங்க, கட்ட கட்ட உங்களுக்கு கிடைக்கும். இந்த பாருங்க, எல்லாமே ஜர்க்கன் வரும். இதுல பாருங்க, எல்லா 100 100 பீஸ் உங்களுக்கு உடனே கையிலே கிடைச்சிரும். அதே மாதிரி நம்ம மாமாதேவ் பிராண்ட்ல வேணும்னா எல்லா வெரைட்டில உங்களுக்கு ஃபுல்லா டிசைன் இருக்குன்னா இது எல்லாமே மாமாதேவ் பிராண்ட். இதுல பாருங்க, ஒரிஜினல் ஸ்டோன்ல இதுல உங்களுக்கு 100 100 பீஸ் உடனே உங்களுக்கு கையில கிடைக்கும். இதுல யார் கல்யாணத்துக்கு வேணும்னு ஒரே மாதிரி கட்டணும்னா அந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு இந்த பாருங்க 100 100 பீஸ் உடனே கையிலே கிடைக்கும். இந்த பாருங்க, இது எல்லாமே இந்த என்சி மாஸ் காமிச்சா இதுலயே உங்களுக்கு எல்லாம் 100 100 பீஸ் கிடைச்சிரும் கையில உடனே. இது டைட் ஒர்க் ஒரு டிசைன் இருக்கு தேவிகால. அதுல உங்களுக்கு டிசைன்ல உங்களுக்கு எல்லாமே செட் டு செட் நிறைய டிசைன்ஸ் கிடைக்கும். இந்த பாருங்க, எல்லாமே போட்டோல காமிக்கிறதானே எல்லா டிசைன் உங்களுக்கு உடனே கையிலே கிடைக்கும் உங்களுக்கு. நம்ம வந்திருக்க குடோன்ல ஜப்பான் பியூட்டி குடோன். இது ஃபுல்லாமே ஓன்லி ஜப்பான் பியூட்டி கிடைக்கும். ஒரு ஒரு டிசைன்ல உங்களுக்கு 100 100 பீஸ் உடனே கையில கிடைக்கும். இது எல்லாமே ஜப்பான் பியூட்டி, எல்லா பிராண்ட் கிடைக்கும். எஸ்கேடி, சூர்யா, மாமாதேவ், விதாத்தா, எஸ், எல்லா பிராண்ட் உங்களுக்கு ஜப்பான் பியூட்டில கிடைச்சிரும். இந்த பாருங்க, எல்லாமே ஜப்பான் பியூட்டி. இந்த டிசைன் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காத டிசைன் எல்லாமே நியூ லேட்டஸ்ட் ரம்ஜானுக்கே வந்திருக்க டிசைன் எல்லாமே ஸ்பெஷல் டிசைன். இந்த பாருங்க, இந்த டிசைன் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. அந்த பாருங்க, இல்ல ஒரு ஒருல அட்டி அட்டி இருக்கும், அதை குடோன்ல இருக்கும். பார்சல் பேக்கு உடனே உங்களுக்கு கையில கிடைக்கும் உங்களுக்கு. அதுல யூனிஃபார்ம் வேணும்னா உங்களுக்கு ஜப்பான் பியூட்டில கிடைச்சிரும். எல்லா டிசைன்ல 40 பீஸ் 50 பீஸ் ஜப்பான் பியூட்டில உங்களுக்கு யூனிஃபார்ம் டிசைன் வேணும்னு கிடைக்கும்.
எல்லாமே ஜப்பான் பியூட்டி. இந்த பாருங்க, இந்த டிசைன் எல்லாமே இப்போ வந்த டிசைன் எல்லாமே நமக்கு டோக்கியோ நீங்க சொன்னா 310 ரூபா ஹோல்சேல். எல்லாமே டோக்கியோ டிசைன். டோக்கியோல நிறைய டிசைன்ஸ் கிடைக்கும். எல்லாமே நியூ ஐட்டம் கிடைக்கும் உங்களுக்கு.
கலர்லாம் சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கும். இதெல்லாம் சர சரன்னு போகும். அதெல்லாம் பீஸே நிக்காது இந்த டிசைன். எல்லாமே டோக்கியோ. இதுல சிக்னேச்சர் நான் கேட்டோம்னா 335 ரூபா ஹோல்சேல். எல்லாம் சிக்னேச்சர் டிசைன் கிடைக்கும். இந்த பாருங்க, எல்லாமே லேட்டஸ்ட் டிசைன் கிடைக்கும். ஸ்பெஷல் டிசைன் நிறைய டிசைன்ஸ் இருக்கு. சிக்னேச்சரு, ஜப்பானு, டோக்கியோ. இது கோடோனு ஓன்லி பூனம் வெரைட்டி மட்டும்தான் இந்த கோடோனு. ஃபேன்சி சேலை அது கோடோன் வேற கோடோன். சிக்னேச்சர்ல எல்லாமே சிக்னேச்சரு. இப்போ ஹார்ட் டிசைன் வந்திருக்கு, அந்த மாதிரி டிசைனு நிறைய டிசைன்ஸ் இருக்கு அதுல. இதுல நம்ம பட்டை ஜரி வேணும்னா பட்டை ஜரி கிடைக்கும். கீழே பட்டை ஜரி வரும், அந்த டிசைனு உங்களுக்கு கிடைக்கும் எல்லாமே. இல்ல டிஜிட்டல் கேட்டோம்னா டிஜிட்டல்ல நிறைய டிசைன்ஸ் கிடைக்கும். இந்த பாருங்க, ஃபுல்லாமே கட்டும் கட்டு டிசைன் கிடைக்கும். எல்லாமே டிஜிட்டல் சூப்பர் குவாலிட்டி கிடைக்கும். இது எல்லாமே ஜப்பான் பியூட்டி. ஜப்பான் பியூட்டில நிறைய டிசைன்ஸ் இருக்கும். அதுல பாருங்க, இந்த ஒயிட் டிசைன் ஒரே மாதிரி வேணும்னா உங்களுக்கு கிடைக்கும். 40 40 50 50 பீஸ். இது யூனிஃபார்ம் கிடைக்கும். எல்லாத்துலயும் யூனிஃபார்ம் கிடைக்கும் ஜப்பான் பியூட்டில. இப்போ நம்ம காமிச்சோம்னா இது ஓன்லி மட்டும் சாம்பிள் மட்டும் தான் காமிச்சோம். நீங்க நேரா வந்தானா நிறைய டிசைன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. நிறைய நீங்க பார்த்தான்னா எவ்வளவு டிசைன் எங்கேயுமே கிடைக்காத டிசைன் நம்ம பட்டுக்கோட்டையில கிடைக்கும்.
கடை அட்ரஸ் எங்க?
நீங்க கடை Ramdev sarees பாபா மெடிக்கல் சந்தில வந்தோம். மணிக்கூண்டு இறக்கிட்டு டைரக்ட் பாபா மெடிக்கல் வந்தானா அதுக்கு உள்ள வந்தானா நம்ம ramdev sarees. Ramdev sarees ஒரே கடை மட்டும் தான் நம்ம ஹோல்சேல் பண்றோம். Ramdev sarees தான் நம்ம ஹோல்சேல் பண்றோம்.